முருகனின் அறுபடை வீடுகளில் முதலாம் படை வீடு திருப்பரங்குன்றம். இங்கு முருகப்பெருமான் சுப்பிரமணியர் என்ற பெயரில் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். இந்த கோயிலுக்கென்று தனி சிறப்பு உள்ளது. அதில் மிக முக்கியமாக திருமணம் ஆகாதவர்கள் இந்த கோயிலுக்கு சென்று முருகன் தெய்வானையை வணங்கிவிட்டு வந்தால் உடனே திருமண தடை நீங்கிவிடும் என்ற நம்பிக்கை உள்ளது. அதற்கு சில பரிகாரங்களும் உள்ளன. அவற்றை செய்தால் திருமண தடைகள் மட்டுமன்றி கடன் தொல்லை நீங்குதல், தொழிலில் முன்னேற்றம் போன்றவையும் ஏற்படும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் திருப்பரங்குன்றம் ஒரு பரிகார ஸ்தலமாகவும் சொல்லப்படுகிறது. சரி, என்னென்ன பரிகாரங்கள் செய்யணும், அதை எப்படி செய்ய வேண்டும், அதனால் கிடைக்கும் நன்மைகள் என்ன என்பது குறித்து இந்த காணொளியில் பார்க்கலாம் வாங்க. மதுரையில் உள்ள திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் மிகவும் பழமை வாய்ந்த குடைவரை கோயிலாகும். இங்குதான் சுப்பிரமணியர் தெய்வானையை மணந்தார் என்று புராணங்கள் சொல்கின்றன. எட்டாம் நூற்றாண்டு பாண்டியர் கால கட்டடக்கலைக்கு சான்றாக இந்த கோயில் திகழ்கிறது. இதன் முக்கிய சிறப்பு மலையிலேயே வெட்டப்பட்ட குகை கோயில் அமைப்பு, முருகன் தெய்வானையுடன் திருமண கோலத்தில் காட்சியளிப்பது போன்றவை இக்கோயிலின் சிறப்பாகும். இதனால் திருப்பரங்குன்றம் சென்று சுப்பிரமணியர் தெய்வானையை தரிசனம் செய்தால் உடனே திருமணம் நடக்கும் என்றும், கடன் தொல்லையால் அவதிப்படுபவர்களுக்கும் கடன் தொல்லை நீங்கும், தொழிலில் தடைகள், குடும்பத் தகராறு, உடல் மனம் ஆரோக்கியம் பெற்று வளமான வாழ்வு அமையும் என்பது நம்பிக்கையாக இருக்கிறது. இந்த கோயில் மலை மேலே அமைந்துள்ளது. இதனால் இந்த சுப்பிரமணியரை மலையேறி சென்று தரிசிப்பது ஒரு தனி அனுபவம் என்றே சொல்லலாம். அது மட்டுமல்லாமல் இந்த கோயிலில் பதினெட்டு சித்தர்களின் திரு உருவங்கள் உள்ளன. இங்குள்ள சரவண பொய்கையில் நீராடினால் பாவங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. தினமும் ஐந்து கால பூஜைகள் இந்த கோயிலில் தவறாமல் நடைபெறுகின்றன.
கந்த சஷ்டி விழா இங்கு மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த கந்த சஷ்டி விழாவின் போது விரதமிருந்து திருப்பரங்குன்றம் தலம் வந்து வழிபாடு செய்துவிட்டு சென்றால் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அத்துடன் மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு போன்ற அனைத்து விஷயங்களிலும் உள்ள தடைகளை போக்கி முருகன் அருள் பெற இங்கு வழிபடலாம். அத்துடன் மன அமைதி பெறவும் இந்த கோயில் ஒரு சிறந்த இடமாக சொல்லப்படுகிறது. சரி, அப்படி செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்னென்ன என்று பார்க்கலாமா? செவ்வாய் தோஷ நிவர்த்தி பெற செவ்வாய்க்கிழமைகளில் செவ்வாய் ஓரையில் திருப்பரங்குன்றம் முருகனை வழிபட்டு அபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்யலாம். குரு தோஷ நிவர்த்தி. முருகன் இங்கு குருவாக அமர்ந்து பிரணவ மந்திரத்தை உபதேசித்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் குரு தோஷம் உள்ளவர்கள் குரு பகவானுக்கு உரிய வழிபாடுகள் செய்வது, முருகனுக்கு தேன் அபிஷேகம் செய்வது, நாரதருக்கு அர்ச்சனை செய்வது போன்ற பரிகாரங்களை செய்யலாம். தொழிலில் தடைகள் நீங்கி முன்னேற்றம் பெற திருப்பரங்குன்றம் சுப்பிரமணியருக்கு சர்க்கரை பொங்கல் வைத்து படைத்து வழிபடுவது நல்ல பலனை கொடுக்கும். அது மட்டுமல்லாமல் இந்த தலத்தில்தான் திருமண கோலத்தில் அமர்ந்திருக்கும் முருகனை காண முடியும். இப்படி திருமண கோல முருகனை வழிபாடு செய்து தொடர்ந்து ஒன்பது செவ்வாய்க்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றி வந்தால் திருமண தடைகள் நீங்கி நல்ல வாழ்க்கை துணை அமைத்து தரும் என்பது நம்பிக்கை. அத்துடன் திருப்பரங்குன்றத்தில் மலை வடிவிலான சிவன் இருக்கிறார். அதனால் அவரை வழிபட்டால் மலை போன்ற கஷ்டங்கள் அனைத்தும் கரைந்து வாழ்வில் மகிழ்ச்சி பெருகும் என்றும் பக்தர்கள் நம்புகிறார்கள்.